இதோ என்னை தேடி வானவர்கள் வந்து நிற்கின்றனர், வாழ்த்துக்கள் கூறுகிறார்கள். எனவே சீக்கிரம் நான் போகிறேன். இன்னும் ஓரிரு நிமிடம் அதையும் வீணாக்கவில்லை. எனவே என் அன்பு மகன்களே, நான் கருத்தரித்து கண் விழித்த நாள் முதல் கழிப்புடன் கண்ணயர்ந்த காலமே கிடைக்கவில்லை. கர்மமே கண்ணாய் என் கடனாற்றி விட்டேன் காத்துமுன் நபி அவர்களுடன். இது என் கடைசி கடன், இதுவும் முடிந்தது. இனிமேல்தான் நான் கடலளவு கண்ணயர, கடமைகளே இன்றி கண்ணயர, போதிய மட்டும் கண்ணயர கண்ணியமிகுந்த இறைவன் காலம் தந்துள்ளான். எனவே கண்ணயரும் நேரம் வந்துவிட்டது என்ற களிப்புடன் பிரிகிறேன். பேராளன் அல்லாவின் ஆணைப்படியே அனைத்தும் நடைபெறுவதால் எல்லாம் நல்லபடியே நடக்கும் என்ற நல் உணர்வில் உலகமே நேர்வழியில் செல்ல உளமாற இறைவனிடம் வேண்டுகிறேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன் என்று கூறியபடியே அவர் ஆவி பிரிந்தது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். தந்தையின் இறுதி நேரத்தில் வெளியான உத்தரவுப்படி தமது கடமைகளை செய்து முடித்துவிட்டு நடு இரவு வரை காத்திருந்தனர். இருந்தும் ஜனத்திரள் குறையவே இல்லை. ஆனால் இமாம் ஹசனாரும் இமாம் ஹுசைனாரும் இமாம் அப்பாஸ் இப்னே அலி அவர்களும் முஸ்லிம் பின் அவுசஜா என்னும் முதிர்ந்த பெரியவரும். இந்த பெரியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிர் நண்பர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பின் ஹஸ்ரத் அலியுடன் இருந்தார். அதன் பின் ஹஸ்ரத் ஹசனாருடன் இருந்தார். ஹஸ்ரத் ஹசனாருக்கு பின் இமாம் ஹுசைனாருடன் கர்பலா போர்க்களம் வரை வந்து தமது அன்பை தூவிய அறிவு களஞ்சியமாக வருகின்றார். 90 அரபு கோடைகளை கண்டவர் அவர். அதன் பின் கர்பலாவில் இமாம் ஹுசைனுக்காக போராடி உயிர் நீத்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நண்பர்களிலேயே இவர் ஒருவர்தான் கடைசி வரை, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் நடந்த போர்களிலும், அதன் பின் அலி அவர்கள் காலத்தில் நடந்த போர்களிலும், அதன் பின் இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரனார் இமாம் ஹுசைன் நடத்திய போர் வரை நபிகளாரின் குடும்பத்துக்கு ஆதரவாகவே தமது ஆயுள் முழுவதும் போராடிய கர்பலாவில் உயிர் நீத்த பெருமைக்குரியவர். ஆக இந்த நால்வரும் ஊர் மக்களை விளக்கியபடியே குதிரையில் ஹஸ்ரத் அலி அவர்களின் உடலை தாங்கிய வண்ணம் வேகமாக பறந்தனர். அவர்கள் பின்னாலேயே ஹஸ்ரத் அலி அவர்களால் ஆதரிக்கப்பட்டு வந்தவர்களும், உதவிகள் பெற்று வந்த விதவைகளும், உபதேசங்கள் பெற்ற இளைஞர்களும், அனாதைகளும், உலமாக்களும் ஊர் மக்களுமாக ஒரே கூட்டமாக தொடர்ந்து ஓடினார்கள். அவர்களில் சிலர் தங்கள் தலைகளை தாங்களே அடித்துக் கொண்டும், சட்டைகளை கிழித்துக் கொண்டும், உடம்பை கத்தியால் கீறிக்கொண்டும் ஒரே உணர்ச்சியின் துக்கத்தில் சப்தமிட்டபடியே ஓடினார்கள். ஆனால் இமாம் ஹசனும் ஹுசைனாரும் அவர்களுடன் அப்பாஸும் முஸ்லிம் பின் அவுசஜா என்னும் 4 பேரும் வெகு வேகமாக தங்களின் குதிரைகளை தட்டிவிட்டனர். அவைகள் காற்று வேகத்தில் பறந்து கூஃபா நகர எல்லைகளை தாண்டி நின்றன. கடுமையான காற்றும் புயலும் காட்டிய வேகம். பரந்த பாலைவன மணலில் எங்கு பார்த்தாலும் ஒரே நிசப்தம். காற்றின் வேகம் எழுப்பிய ஒலியில் இடிபோல் நிசப்தத்தை அடிக்கடி கலைத்த பேரொளி. அவர்கள் நின்றிருந்த இடத்தருகே சிறு குன்று ஒன்று தெரிந்தது. இக்குன்றுகளில் காட்டு விலங்குகளின் நடமாட்டம் இருந்தது. நடு இரவில் 4 பேர்கள் நல்லடியார் அலியின் புனித உடலை தாங்கியபடியே மௌனமாய் யார் வரவையோ எதிர்பார்த்து காத்து நின்றனர். நெடுநேரம் கும்மிருட்டில் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பார்த்தனர். ஆனால் யாரும் காணவில்லை. மேகமூட்டங்கள் மெதுவாய் விலக ஆரம்பித்த சமயம் கடுமையாய் வீசிய காற்று திடீரென்று குறைய ஆரம்பித்தது. மெதுவாக தென்றல் போல் மனதுக்கு இதமாக வீசியதால் 4 பேர்களும் சற்று ஆறுதலுடனும் ஆர்வத்துடனும் அண்ணாந்து பார்த்தனர். அப்போது வெண்ணிலா 22வது ரமலான் மாத தேய்பிறை சூழ்ந்த விகார மேகங்கள் விலகி வெளிச்சத்தை தர ஆரம்பித்தது. அச்சமயம் ஒரே சந்தனமும் அத்தரும் மல்லிகையும் கலந்த ஒரு கலவை மனம் எங்கிருந்தோ பாலைவனம் முழுவதும் பரவி எல்லோரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. எனவே பரபரப்புடன் எல்லோரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தபடியே சுற்றிச் சுழலும் விழிகளுடன் ஒன்றும் புரியாது திகைத்தனர். அப்போது வயது முதிர்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நண்பரான முஸ்லிம் பின் அவுசஜா அவர்கள், குழந்தைகளே, இது அமரர்கள் அடிக்கடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண வரும்போது இப்படியே இதே மனம் வீசும். இதை நான் பலமுறை அனுபவித்திருக்கின்றேன். பெரும்பாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி என்னும் இறை தூது வரும் முன் இம்மனம் வரும். இதே மனம் இன்று பல ஆண்டுகளுக்கு பின் நுகர்கின்றேன். ஏதோ ஆண்டவனாடும் நன்மைக்கான நாடகம், எனவே பயப்பட வேண்டாம். எல்லோரும் சூரே ரஹமான் என்னும் சூறாவை 3 முறை ஓதி ஊதிக்கொள்ளுங்கள் என்றார். எல்லோரும் மனதுக்குள் அதன்படியே அர் ரஹமான் சூறாவை வேகமாக ஓதிக்கொண்டு நின்றனர். அமீருல் மோமினீன் அலி பாதுஷாவின் அரிய உடலை அவர் மகன் ஹசனார் தாங்கி நின்றார். அசைவற்ற உடலை ஆசையுடன் தாங்கிய மகன் அசைவற்று அப்படியே நின்றுவிட்டார். அவர் மனதிலே அந்த நாள் ஞாபகங்கள் அலைமோதி நிலைகுலைய வைத்தன. அன்னை மடியிலே அன்பு குழந்தையாய் அமர்ந்திருந்த அந்த அற்புத நாட்களில் அருமை தந்தை தன்னோடு ஆடிய குழந்தை விளையாட்டு, அன்னைக்கு பின் அவரே அன்னையாகி தமது அன்பை பொழிந்த விதம், அழுதபோது வாரி அணைத்து ஆறுதல் தரும் அருமையான அப்பாவாய் இப்படி ஆடாது அசையாது ஆண்டவனை அடைந்து விட்டார். தொட்டிலே தூங்கினாலும் தன்னை தொட்டு பார்த்து இன்பமுறும் அன்பு தந்தையா இப்படி தொட்டாலும் துவளாத மரக்கட்டை போல் ஆகிவிட்டார். வீட்டு வேலை முதல் வீர விளையாட்டு வரை விறுவிறுப்பாய் கற்றுத்தந்த வீரதந்தையா இப்படி விறகு கட்டை போலானார். அயர்ந்து நான் தூங்கினாலும் அலுப்பில்லாது என எழுப்பி அன்பு மொழியில் ஆறுதல் வழியில் தன்னோடு உணவை தவிப்போடு எனக்கும் அளித்து உண்ணச் செய்யும் உத்தம சீலரா இப்படி உணர்வின்றி கிடக்கின்றார். வீட்டு வேலை முதல் வீர விளையாட்டு வரை விறுவிறுப்பாய் கற்றுத்தந்த வீரதந்தையா இப்படி விறகு கட்டை போலானார். அயர்ந்து நான் தூங்கினாலும் அலுப்பிலாது என எழுப்பி அன்பு மொழியில் ஆறுதல் வழியில் தன்னோடு உணவை தவிப்போடு எனக்கும் அளித்து உண்ணச் செய்யும் உத்தம சீலராய் இப்படி உணர்வின்றி கிடக்கின்றார். மார்க்க நெறி சொல்லிக் கொடுத்து மார்போடு அணைத்து மகிழ்ந்த மாமன்னராய் இப்படி மௌனமாய் கிடப்பது, புரியாத செயலையும் புரிய வைத்து பூரிப்படைந்த புண்ணிய சீலராய் இப்படி புரியாத புதிராக கிடப்பது, வந்தோரை வரவேற்று வாயினிக்க பேசி வயிறார உணவிட்டு வாயில் வரை வந்து வழி அனுப்பும் வள்ளல் திருமகனாய் இப்படி வாடிவிட்டது, வாழ்நாளெல்லாம் வாய்மொழியே தவறாத வழிகளிலே வாழ்ந்து காட்டிய வான்மகனாய் இப்படி வாழ்விழந்து வலுவிழந்து கிடப்பது, சிறு குழந்தையாய் நான் இருக்கும் போது எனக்கு அன்னை போல் அனைத்தும் செய்த அன்பு திருவருவம் அசைவற்று கிடக்கின்றதே. அன்னையற்ற அனாதைகளான எங்களுக்கு அன்பும் ஆதரவும் தந்து அன்னை நினைவு அறவே இல்லாது ஆடி ஓடி அன்பு செய்த அன்பு திருவுருவமே. அலீஃப் பே தே என்று நீங்கள் அன்புடன் சொல்லிய அந்த நாட்களில் அதையே நாங்களும் திரும்பச் சொல்லும் அழகு கண்டு ஆனந்தமுறும் உங்கள் அழகு முகம். அடுத்த எழுத்தையும் ஆர்வமூட்டி அன்பொழுக பண்பொழுக கற்றுத்தந்த காராளராய் இப்படி கண்மூடி கிடப்பது, வாழ் பிடிப்பது எப்படி, வாழ்வில் நடப்பது எப்படி என்று வாயாராது வயிறாராது வாயினிக்கச் சளைக்காது களைக்காது சினமுறாது சிரித்த முகத்துடன் சிந்தும் உமது சிந்தனை செயல்களா இப்படி சிதறிய நீர்போல் காய்ந்தது. ஏற்றமிகு வாழ்வு ஏழ்மையில் உள்ளது மகனே என்று எத்துணை தரம் கூறிய வாயா ஏதும் பேசாமல் உள்ளது. அடிக்கொரு தரம் ஹசன் ஹசன் என்று கூறும் அன்பு திருவாயா இப்படி அடைபட்டு கிடக்கின்றது. இறைவழியே இப்படித்தான் போக வேண்டும் என்று இனிக்க இனிக்கச் சொல்லி இரும்போது எய்திய இன்னுயிரா இப்படி இச்சைகளற்று கிடப்பது. பொறுமையுடன் இரு மகனே, பொறாமையை விடு மகனே, பொருள் உனக்கு வேண்டா மகனே, அருள் உனக்கு அவசிய மகனே. இப்படி எத்தனை கோடி அறிவூற்றுக்களை ஆங்காங்கே ஆயுள் முழுவதும் அலுப்பின்றி அன்பூரச் சொன்ன அவயவங்களிலா இப்படி அசைவில்லை. உணவில்லாது எத்தனையோ நாட்களில் உங்களின் உணவை எங்களுக்கு அளித்துவிட்டு உறங்கியே பசியாற்றினீர்கள் தந்தையே. உடைகள் கிழிந்தால் உடனே அதை ஒட்டு போட்டு எங்களுக்கு தைத்து தரும் உங்கள் அன்பு கரங்கள் எங்கே? ஊரறிய உலகறிய உத்தமனாய் வாழ்ந்த உங்கள் உன்னத உடலாய் இப்படி கிடப்பது. வறுமை என்னும் புயலிலும் வாழ்வு நெறி மாறாது வாய்மொழியும் தவறாது எங்களையும் வாடவிடாது காத்த வள்ளல் திருமகனே வரமாட்டீரா? உங்களை வாயார என்னை ஒரு தரம் அன்பொழுக அழைக்க மாட்டீரா? அன்னை தந்தையற்ற அகில வாழ்வு அழகாகுமா அன்பு தந்தையே, அழகாகுமா? பாலகராய் நான் இருக்கும் போது படுக்கையில் வைத்து பல கதைகள் கூறி பால் சோறு தரும் பண்பாளரை இனி ஒரு தரம் பார்க்க முடியுமா? விடிய விடிய உங்களின் விறுவிறுப்பான வீரக்கதையை கேட்டு விழித்திருந்த எங்களுக்கு இனி விடிவு காலமும் உண்டா? என் வீர தந்தையே, விடிவு காலமும் உண்டா? மறக்க முடியாத உங்களின் மார்க்கப் பணிகளை மனதிலே நினைத்தால் மருண்ட உணர்வாகுமே. என் மாவீரர் உங்களை மறக்க முடியுமா? நீங்கள் மறுபடியும் உலகில் பிறக்க முடியுமா? கனிவாக பேசு மகனே, துணிவாக நடமகனே, பணிவாக பழகு மகனே, படைத்தவனை நினை மகனே, பசித்தவனை அணை மகனே, பயம் தன்னை வெறு மகனே, ஜெயம் உனக்கு வருமகனே. இப்படி எத்துணை முறை சொல்லி சொல்லி எங்களை பக்குவப்படுத்திய இப்பட்டு உடல் இப்படியாகிவிட்டதே. 6 வயதிலே அரபு தெருக்களிலே அன்பு தந்தையின் அரவணைப்பில் அகமகிழ்வுடன் வேடிக்கை பார்க்கின்ற வாடிக்கையான நாட்களை அத்துணை சுலபமாக மறக்க முடியுமா? மதீனத்து பள்ளியிலே மார்போடு அணைத்து மகிழ்வூட்டிய மாண்புகளை மறக்கத்தான் முடியுமா? மாற்றத்தான் முடியுமா? மறுக்கத்தான் முடியுமா? மறுபடியும் காணத்தான் முடியுமா? மண்ணோடு மண்ணாய் மறைக்கத்தான் முடியுமா? போர்களுக்கு போய் புண்பட்டு வருவீர்கள். உங்களை போர்வை போட்டு படுக்க வைத்து புண்களுக்கு மருந்து போடும்போது புழுவாய் துடிப்பீர்கள். அது கண்டு நானும் அழுவேன். உடனே எனக்காக நீங்கள் வேதனைகளை அடக்கிக் கொண்டு இறை போதனைகளை கூறுவீர்களே. பசியோடும் பட்டினியோடும் பல நாட்கள் எங்களை பண்புடன் பசியின்றி புசிக்க கொடுத்து உறங்கச் செய்யும் உங்களின் உறுதியான உள்ளத்தை உலகில் யாரிடம் காண்போம்?
இரவெல்லாம் உறங்காது இறைவனையே தொழுவீர். பகலெல்லாம் உண்ணாது விரதமும் இருப்பீர். எதையுமே இதயபூர்வமாய் இன்முகத்துடனும் இறை அச்சத்துடனும் இஸ்லாமிய கோட்பாடுடனும் சகிப்பீர்கள். இறை நபிகளின் செய்திகளை இன்பமாய் கூறுவீர்கள். இறைவனை தொழுவதில் இன்பம் இறுதி வரை காண்பீர்கள். இவ்வுலக இன்பத்தை இமையளவும் வெறுத்தீர்கள். இரவு பகல் பாராது இஸ்லாத்துக்கு உழைத்தீர்கள். எப்படியெல்லாம் ஆரம்பித்த உங்கள் வாழ்வு எப்படியோ முடிந்து விட்டதே. இதயமும் வெடித்துவிடும் போல் இருக்கிறதே. இவ்வுலகமே இருட்டாய் தெரிகின்றதே. உண்டாயா மகனே, உறங்கினாயா மகனே, உடல் நலமா மகனே, உடம்புக்கு என்ன மகனே, இவையெல்லாம் உளமாற கேட்க இனி உலகில் யாரப்பா உள்ளார்? உலகமே சேர்ந்தாலும் இனி உளமாற உரைக்கும் உணர்வை காண முடியுமா? அப்படியே இருந்தாலும் அது உங்கள் போல் வருமா? யா அல்லாஹ், உணர்ச்சியூட்டும் உள்ள கிளர்ச்சியூட்டும் இவ்வுரைகள் இனி எங்கள் வாழ்வில் உடைந்து சிதறிய கண்ணாடி துகள்களாகிவிட்டனவே. இறைவணக்கத்தின் போது இனிய குரலில் ஓதும் உங்கள் இளம் குரலை இனி யாரிடம் கேட்போம்? வெண்கொட்ட குடையின் கீழ் ஆண்டு வெற்றியின் வேந்தனாக திகழ்ந்த நீங்கள் இன்று வெற்றிடம் நோக்கி சென்று விட்டீர்களே என்று ஹசன் அவர்கள் தங்கள் மனதுக்குள் ஏங்கியபடியே நின்றிருந்தார். அப்போது ஒரு குதிரையின் காலடி ஓசை கேட்டது. உடனே ஹசன் அவர்கள் பழைய சூழ்நிலையில் எண்ணக்கயிற்றை விடுவித்து புதிய சூழ்நிலைகளில் கவனம் செலுத்தலானார். ஒரு குதிரையின் அழகான சீரான குளம்பொலி கேட்டது. அருகிலிருந்த குன்றிலிருந்து கேட்டது. எனவே நான்கு பேர்களும் உடனே ஓசை வந்த திசையில் ஆடாது அசையாது பதறியபடியே பதைபதைத்து பார்த்தனர். வர வர ஒலியின் வேகம் அதிகமாகி வெகு அருகிலேயே கேட்டது. எனவே கூர்ந்து கவனித்தனர். அவர்களின் கண்களுக்கு ஒரு கருப்பு உடையணிந்த முகமூடி மனிதர் ஒருவர் மிக வேகமாக ஒரு வெள்ளை நிற குதிரையில் வருவது தெரிந்தது. ஆஜானுபவானான அம்மனிதர் ஓர் ஆளுயர குதிரையின் மீது அமர்ந்து வெகு அழகாகவும் அற்புதமாகவும் அதிவேகமாகவும் வந்தார். அவர் இவர்களை நெருங்க நெருங்க இவர்கள் பயத்தால் நடுநடுங்கி தங்கள் சுயபலம் இழந்து தங்கள் நிலை மறந்தனர்.